வான திரையான்பட்டினம் ஊராட்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைத்த ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ. அரியலூர் மாவட்டம் வரதராஜன்பேட்டை ஊராட்சியில் 7.48 லட்சம் மதிப்பீட்டில் மேட்டுத்தெரு முதல் பெருமாள் கோவில் வரை தார் சாலை அமைக்கும் பணியினை ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் இன்று தொடங்கி வைத்தார். மேலும் இடையார் ஊராட்சியில் 22.74 லட்சம் மதிப்பீட்டில் இடையார் முதல் உடையார் பாளையம் வரையிலான தார் சாலை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் துலாராங்குறிச்சி ஊராட்சியில் 15.26 லட்சம் மதிப்பீட்டில் சூரியமரல் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலை கட்டிடத்தை திறந்து வைத்தார். இதனை அடுத்து ஆலத்திப்பள்ளம் ஊராட்சியில் 10 லட்சம் மதிப்பீட்டிலும் படநிலை ஊராட்சியில் 7.17 லட்சம் மதிப்பீட்டிலும் தார் சாலை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் புதிய பணிகளை விரைவாகவும் தரமாகவும் முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அறிவுறுத்தினார். இதில் அரசு துறை அதிகாரிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் மறைக்கிறமா
பாருங்க.
லேடிஸ் எல்லாம் கூப்பிடுங்க, ஏன் தெரு வராங்க எல்லாம்?
சார், இன்ஜினியர் சார், முடி வாங்க சார்.
அதிகாரி முன்னாடி.
Secretary sir.
பாருங்க, அங்க பாருங்க. ஒன்று
இல்லை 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 இல்லை.
ஏன்?
விட்டுருங்க.
ஜல்லி அள்ளுற மாதிரி இருக்கு. வேலை தானே துவக்கிறோம், ஜல்லி ரெடியா.